இலக்குகள் அத்தியாயம் 5 பகுதி 3. உங்கள் உற்பத்தியை இரட்டிப்பாக்குங்கள். உங்கள் வேலையை நீங்கள் ஆராய்ந்து பார்த்தால் நீங்கள் செய்வதில் 20% தான் மீதமுள்ள 80% வருமானத்தையும் பெற்றுத் தருவதை காணலாம். எனது முன்னணி பயிற்சி திட்டத்தில் மிக அதிக பலனை தரும் அந்த 20% வேலைகளை அடையாளம் காணச் சொல்லி அவற்றை இரட்டிப்பாக்கும்படி கற்றுத்தருகிறோம். அவர்கள் புத்தியை உபயோகித்து நேரத்தை உபயோகித்து பலவித வேலைகளை செய்ய சொல்வதற்கு பதிலாக சில வேலைகளை, ஆனால் அதிக பயன் தரும் வேலைகளை செய்யச் சொல்லி கற்றுத்தருகிறோம். இந்த அணுகுமுறையின் காரணமாக அவர்கள் அதே நிலையில் பல வருடங்களாக வேலை செய்து கொண்டிருந்தாலும் குறைந்தது 30 நாட்களில் தங்கள் உற்பத்தியையும் அதன் விளைவாக தங்கள் வருமானத்தையும் இரட்டிப்பாக்கி இருக்கின்றனர். நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்து செல்ல வேண்டிய இடத்திற்கு செல்ல மிக எளிமையான மிகவும் நேரான வழியையே எப்போதும் தேர்ந்தெடுங்கள். மிக குறைந்த படிகளையுடைய வழியையே எப்போதும் தேடுங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக செயல்படுங்கள், தொடர்ந்து செல்லுங்கள், சுறுசுறுப்பாகுங்கள், அவசர நிலையை உருவாக்குங்கள். செயல்படுத்தும் வரை உலகில் மிகச்சிறந்த யோசனைகளுக்கும் கூட மதிப்பேதும் இல்லை. கவிஞரான ஜான் கிரீன்லீஃப் விட்டியர் கூறியதைப் போல, நாவினாலும் பேனாவாலும் சொல்லக்கூடிய சோகமான சொற்களில் மிகவும் சோகமானது இவைதான். இது நடந்திருக்கலாம். மந்திரக்கோலை ஆட்டுங்கள். உங்களது உண்மையான இலக்கை தீர்மானிப்பதில் மந்திரக்கோல் உற்பத்தி உபயோகங்கள். உங்கள் வாழ்வின் குறிப்பிட்ட பாகத்தின் மீது மந்திரக்கோலை உபயோகிக்க முடியும் என்று கற்பனை செய்து கொள்ளுங்கள். இந்த மந்திரக்கோலை ஆட்டியதும் உங்கள் ஆசைகள் நிறைவேறிவிடும். உங்கள் வியாபாரம் மற்றும் தொழில் மீது உங்கள் மந்திரக்கோலை ஆட்டுங்கள். உங்கள் வேலையில் ஏதாவது 3 ஆசைகள் நிறைவேறும் என்றால் அவை என்னவாக இருக்கும்? உங்கள் பொருளாதார வாழ்வின் மந்திரக்கோலை உபயோகியுங்கள். உங்கள் பொருளாதார வாழ்வில் ஏதாவது 3 ஆசைகள் நிறைவேறும் என்றால் அவை என்னவாக இருக்கும்? உங்கள் குடும்ப வாழ்க்கை உறவுகளின் மீது உங்கள் மந்திரக்கோலை உபயோகிங்கள். இந்த பகுதியில் ஏதாவது 3 ஆசைகள் நிறைவேறும் என்றால் அவை என்னவாக இருக்கும்? உங்கள் குடும்ப வாழ்க்கை எல்லா விதத்திலும் உன்னதமானதாக இருந்தால் அது எப்படி இருக்கும்? உங்கள் ஆரோக்கியம் உடல்நலம் மீது உங்கள் மந்திரக்கோலை உபயோகிங்கள். உங்கள் உடல் ஆரோக்கியம் பற்றிய 3 ஆசைகள் நிறைவேறும் என்றால் அவை என்னவாக இருக்கும்? உங்கள் ஆரோக்கியம் உன்னதமானதாக இருந்தால் அது இன்று இருப்பதை விட எப்படி வேறுபட்டதாக இருக்கும்?
உங்கள் திறமைகள், தகுதிகள் மேல் உள்ள மந்திரக்கோலை உபயோகிங்கள். ஏதாவது 3 திறமைகள், தகுதிகள் உயர்ந்த நிலைக்கு வளர்க்கப்பட முடியும் என்றால் அவை என்னவாக இருக்கும்? எந்த துறைகளில் நீங்கள் முன்னேற விரும்புகிறீர்கள்? இந்த மந்திரக்கோல் உத்தி ஒரு பக்கம் பார்த்தால் சுவாரஸ்யமானதாக இருக்கும். ஆனால் அதே சமயம் இது பல விஷயங்களை வெளிப்படுத்துவதாகவும் இருக்கும். உங்கள் கையில் ஒரு மந்திரக்கோல் இருப்பதாக நீங்கள் நினைத்தால் அத்துறையில் உங்களது உண்மையான இலக்குகள் வெளிவரும். தங்களுக்கு என்ன தேவை, தாங்கள் எங்கே செல்கிறோம் என்று நிச்சயமாக தெரியாமல் குழம்பும் மற்றவர்களுக்காகவும் இந்த உத்தியை உபயோகித்து உதவலாம். இக்கேள்வியை கேட்டதும் என்ன வெளிவருகிறது என்பது ஆச்சரியமூட்டுவதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
This Video Sponsored by Buymote Shopping app.